ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி கேரட் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி கால் கிலோ கேரட் எடுத்திருக்கேன். ரெண்டு சைடும் காம்பை கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு தோலை சீவிடுங்க. இதே மாதிரி மூணு கேரட்டையும் சீவி எடுத்துக்கோங்க. சீவிட்டு நல்லா கழுவிடுங்க தண்ணியில். கழுவுனதுக்கப்புறமா நம்ம பொடிமா செய்கிற கட்டையை வச்சு மூணு கிழங்கையும் நல்லா பொடிமாஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. காய்க்கு தேவையான அளவு தூள் உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. கல் உப்பு போட்டால் கரையாது, அதனால் தூள் உப்பு போட்டு நல்லா க பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சதுக்கப்புறமா அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருங்க. சின்ன வெங்காயத்தை ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட ரெண்டு பச்சை மிளகாயை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது செய்ய தேவையான பொருள்லாம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி செக்கு கடலெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்கள் வீட்டில் எந்த எண்ணெய் இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு கடுகு பொரியும் போதே ஒன்றரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு. கடலப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் ரெண்டு கொத்து கருவேப்பிலை, நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் போட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா வணக்கிக்கோங்க. வணங்கினதுக்கப்புறமா நம்ம பொடி மாஸ் பண்ணி வச்சுருக்க கேரட்டை போட்டுருங்க. போட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா பொடி மாஸ் பண்ணியிருக்கிறதுனால காய் வந்து சீக்கிரம் வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா தேங்காய் துருவல் சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போது நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக தேங்காய் துருவல் ஆட் பண்ணி ஒரு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறி விட்டிங்கன்னா கேரட் பொரியல் ரெடி. இந்த பொரியலை நீங்கள் எந்த சாதத்தோடு வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். அப்படியே வடித்த சாதத்தோடு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி ஈஸியான டிப்ஸுக்கு மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனில் ஆளுன்றதை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.